தங்கம் வாங்க சரியான நேரம் இதுதானா? உச்சத்தில் இருந்த தங்கத்தோட விலை நிஜமாவே குறைஞ்சிருக்கா? எல்லா மீடியாக்களும் காட்டுற மாதிரி தங்கத்தோட விலை குறைஞ்சி மக்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கிறதா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். விலை குறைஞ்சிருக்குதுங்க தங்கத்தோட விலை. அதனால் நீங்கள் எல்லாரும் கடைக்கு போவீங்கன்னு எனக்கு தெரியும். வாங்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணுவோம் வாங்களேன். பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நிர்மலா மேடம் வந்து தங்கத்து மீதான இறக்குமதி வரியை குறைச்சிருக்காங்க. இறக்குமதி வரி குறைஞ்சதுனால தங்கத்தோட விலை காலையில் இருந்த அமௌண்ட்டை விட ஈவினிங் நல்ல சரசரன்னு குறைஞ்சதுங்க. கிட்டத்தட்ட 2080 ரூபா குறைஞ்சது ஒரு சவரனுக்கு. 6800 ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து 6495 ரூபா வரைக்கும் குறைஞ்சதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தங்கம் வந்து 24ஆம் தேதி ஜூலை 2024 ரெண்டு ரெண்டு சவரன் அப்படின்னுட்டு 4 சவரனாக எடுத்தேன். பட் தனித்தனியாக எடுத்திருக்கேங்க. இது வந்து கோல்டு ஜுவல்லரியாக எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து இதை வாங்கும்போது சில டவுட்ஸ் வந்தது. வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்தது. அதனால் இந்த டவுட்ஸை வந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் விரும்பினேன். அதனால் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா நகை கடையிலுமே போய் ஒரு கொட்டேஷன் வாங்கினேன். ஒரு கடைக்கு மட்டும் நான் போகலை, ஒரு 2-3 கடைக்கு போனேன். போன எல்லா கடையிலுமே வந்து 16 கிராம், அதாவது 2 சவரனுக்கு கிட்டத்தட்ட 1,20,000 ரூபா வந்ததுங்க. கூட குறைய ஒரு 1000 2000 இருக்கும். ஆனால் இதே ரேட்டு தான் எல்லா கடைகளிலுமே சொன்னாங்க. ஸோ எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, எல்லா நகைகளுக்கு மேலேயும் அவங்க வந்து ஒரு ப்ரைஸ் டேக் வச்சுருக்காங்க.
அதை காட்டுறேங்க உங்களுக்கு, இதை நீங்கள் பார்க்கலாம்.
அந்த ப்ரைஸ் டேக்கில் ஒரு QR code இருக்குது. ஆக்சுவலி சேல்ஸ் பர்சன்ஸ் வந்து நீங்கள் போய் கேட்கும்பொழுது அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து விலையை சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ எனக்கு என்ன டவுட்டுன்னா, நேற்று விலை இறங்குச்சுன்னா இத்தனை நகைகளுக்கு மீதான இந்த QR கோடை அவங்க மாற்றிருப்பாங்களா? அது எல்லா டேகுமே பழசு மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அப்படி மாற்றலைன்னா அவங்க எப்படி இந்த ப்ரைஸை வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற டவுட் இருந்தது. எனக்கு என்னென்னா ஒரு டவுட்டு, தங்கத்தோட விலை இறங்கினாலுமே அந்த இறங்கின விலையை வந்து அவங்க செய்கூலி சேதாரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி பழைய விலைக்கே உங்களுக்கு தங்கத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேங்க. அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். நீங்களும் 24ஆம் தேதிக்கு முன்னாடி யாராவது நகை வாங்கியிருந்தாலும், இந்த வீடியோ நான் எடுக்கும்போது 25ஆம் தேதி காலையில் எடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு விட இன்றைக்கி வந்து 6400 ரூபா. நேற்று வந்து 6495 ரூபா இருந்தது. கிட்டத்தட்ட 95 ரூபா இங்கே குறைஞ்சிருக்கு, 100 ரூபா பக்கத்தில் குறைஞ்சிருக்கு. ஸோ 25ஆம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேர் நகை எடுத்தீங்க, அவங்க 2 சவரனுக்கு எவ்வளோ பே பண்ணீங்க, 24ஆம் தேதிக்கு முன்னாடி எடுத்தவங்க 2 சவரனுக்கு எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க அப்படின்ற விவரத்தை இங்கே கொடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நான் இப்போ வந்து நான் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த பில்லில் சில விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஆக்சுவலி அவங்க எப்படி பில் போடுறாங்க, இப்போ இந்த பில்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஆக்சுவலி இந்த பில்லில் வந்து உங்களுக்கு நான் வாங்கின தங்கத்தோட அமௌண்ட் இது எடை பார்த்தீங்கன்னா 16 கிராம் 369.369 இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு கிராமுக்கு 6495 ரூபா அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு இங்கே காட்டுறேன். பாருங்கள், இப்போது 16.357 இன்ட்டு 6495, இது ஃபஸ்ட்டு நகையோட விலைங்க. நகை. இன்னொரு நகை நான் எடுத்தது வந்து 16.369 இன்ட்டு 6495. சரிங்களா? இப்போது ஒரு கிராமுக்கு 6495 நான் வாங்கின நகையோட மல்டிப்ளை பண்ணினோன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது 1,06,238 ரூபாங்க. இப்போ இந்த 1,06,238 ரூபாய்க்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செய்கூலி சேதாரமாக 11.3% போடுறாங்கங்க. 11.3% பார்த்தீங்கன்னா 12,003 ருபீஸ் கிடைக்குதுங்க. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணி 1,06,000 உங்களோட நகையோட விலையும் உங்களோட 12,003 ரூபா உங்களோட செய்கூலியோ சேதாரமோ சேர்த்து உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு 1,18,241 ரூபாய்க்கு ஜிஎஸ்டி 3% போடுறாங்கங்க. இந்த 3% எதுக்குன்னா 1.5% கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் 1.5% ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குமா மொத்தமாக 3% போடுறாங்கங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு டோட்டல் எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1,21,881 ருபீஸ் வந்ததுங்க. ஸோ இவ்வளோ அமௌண்ட்டு நான் பே பண்ணேன். ஆக்சுவலி எல்லா கடையிலுமே நான் கேட்ட 3 கடைகளிலுமே உங்களுக்கு வந்து 16 கிராம், அதாவது 2 சவரனுக்கு கிட்டத்தட்ட 1,20,000 ரூபாய் தான் வந்தது. சில கடைகளில் ஆடி ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு சில கிஃப்ட் கொடுக்குறாங்க. அட்லீஸ்ட் அந்த மனசாட்சியோட அந்த கிஃப்டையாவது கொடுக்குறாங்களேன்னு வாங்கிக்க வேண்டியதாக இருக்குது. சில கடைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு கிஃப்ட்டும் கிடையாது. அதே அமௌண்ட் 1,20,000 ரூபாயை நீங்கள் அப்படியே பே பண்ணிட்டு வர வேண்டியதாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஏவிஆர் ஜுவல்லரி இருந்தது. நான் வந்து வேறு கடையில் வாங்கினேன். ஏவிஆர் ஜுவல்லரியில் ஒரு அரை கிராம் வந்து 1 லேக்குக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அரை கிராம் கோல்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதா அவங்க போட்டிருந்தாங்க. அது இடன் அமௌண்ட் ஏதாவது உள்ளே இருக்கா எனக்கு தெரியாது இந்த அரை கிராமுக்கு. பட் நீங்கள் வாங்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நான் வாங்கினது ஜிஆர்டியில். ஜிஆர்டியில் நீங்கள் வாங்குகிற தங்கத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சில கிஃப்ட் ஐட்டம்ஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எனக்கும் கிடச்சதுங்க, நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ எனக்கு என்னென்னா இப்போ அதெல்லாமே ஓகே. அதுக்கு மேலே உங்களுக்கு என்னென்னா இவங்க கொடுக்குற இந்த நகையோட விலை தான் எனக்கு வந்து கவலையாக இருக்குது. என்னதான் நகையோட விலை குறைஞ்சாலுமே அந்த குறைஞ்ச விலை வந்து மக்களுக்கு போய் சேர்ந்து பயனடைகிறது இல்லை, மக்களுக்கான பயன்பாட்டுக்கு அது கிடைக்கிறது இல்லை. அது வந்து மறுபடியும் அந்த கடைக்காரர்களுக்கு தான் போகுது அப்படிங்கிறத அரசாங்கம் வந்து முழுமையாக விசாரித்து அந்த பலனை வந்து மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏதாவது செய்யணும். இது ஒரு வேண்டுகோளாக நான் கொடுக்குறேன். அப்புறம் அதே போல் எல்லா கடைகளிலுமே 11 மாத ஸ்கீம் இருக்குங்க. 11 மந்த்ஸ் ஸ்கீம் இருக்குது. அப்படி உங்களுக்கு போட 11 மந்த்ஸ் ஸ்கீம் போட பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டோட gold bonds, sovereign gold bonds அப்படின்னு விற்கிறாங்க. அந்த கோல்டு பாண்ட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட்டெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நார்மல் அக்கௌண்ட்டை வச்சே நீங்கள் வந்து அதில் வந்து வாங்கிக்கலாம். ஒன்றே ஒன்று ஒரு ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது வந்து RBI retail app அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்புக்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட கோல்டு பாண்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. எதில் வேணாலும் நீங்கள் தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் ஏமாறாமல் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எதில் உங்களுக்கு அதிகமான பலன் கிடைக்குமோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு சின்ன டிப் என்னென்னா, குட்டி குட்டி நகைகளாக வாங்கினீங்கன்னா செய்கூலி சேதாரம் வந்து நீங்கள் 10 பவுனுக்கு வாங்கினாலும் அதே செய்கூலி சேதாரம் தான் போடுறாங்க. நீங்கள் 1 பவுன் 2 பவுன் வாங்கினாலும் செய்கூலி சேதாரம் அப்படி தான் போடுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்லலாம், என்னால் ஒரே அடியாக 10 பவுன் வாங்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து 1 கிராம், அரை கிராம், ஒரு அரை சவரன், 1 சவரன் காயினாக வாங்கிக்கோங்க. கோல்டு காயினாக வாங்கிட்டு அப்புறமா நீங்கள் அதை ஜுவல்லரியாக மாற்றிக்கலாம், இல்லை பணமாகவும் மாற்றிக்கலாம். ஓகே. அப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப நம்ம எல்லாம் பணத்தை கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அந்த பணத்தை போய் கண்ட இடத்துல விட்டுடாமல் கொஞ்சம் யோசனை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது இப்போதைய தேவையாக இருக்குது. ஸோ நன்றி. உங்களோட கருத்துக்களையும் இங்கே பகிர்ந்துக்கோங்க. சில பேருக்கு இல்லை பல பேருக்கும் இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.